வாங்க, இன்றைக்கி மாவிளக்கு செய்ய போகிறோம். அதுக்காக வந்து நம்மளே வீட்டில் மிக்சியில் அரைச்சி செய்ய போகிறோம். அதுக்காக வந்து நான் பாருங்கள் மாவரிசிங்க. இது மாவரிசி கேட்டால் இந்த மாதிரி கொடுப்பாங்க. இது மாவரிசின்னு கேளுங்க கடையில், அது கொடுப்பாங்க. நான் இப்போ வந்து 600 கிராம் அரிசி எடுத்திருக்கேன். இது அப்படியே சுத்தமாக நல்லா 5 முறை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறம் எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். பாருங்கள், நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணி வந்துட்டேன். இந்த மாவரிசி வாங்கினாதாங்க மாவிளக்கு நல்லா வரும். அதனால நீங்கள் கடையிலே கேட்டாலே கொடுப்பாங்க. மாவரிசின்னு கேட்டு வாங்கிக்கோங்க. நல்லா இது தண்ணி நல்லா போட்டு சுத்தமாக வாஷ் பண்ணின்னு வந்துட்டேன். தண்ணி நல்லா போட்டு 3 ஹவர் ஊறணுங்க. நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறம் எடுத்து நம்ம எப்படி மாவிளக்கு செய்யுதுன்னு பார்ப்போம். பாருங்கள், நல்லா 3 ஹவர் இவ்வளோ சாஃப்டாக ஊறிடுது பாருங்கள். இந்த அளவுக்கு இருந்தால் தான் மாவு நம்ம மாவிளக்கு போடுறச்ச நல்லா சாஃப்டாக வரும் மாவிளக்கு. தண்ணி நல்லா வடிச்சிருவோம். ஒரு ஒயிட் டவல் போட்டு பாருங்கள், எல்லாம் சுத்தமாக தண்ணி வடிச்சின்னு வந்துட்டு இதை அப்படியே போட்டு நல்லா ஃபேனில் ஆற வச்சிடலாம். நல்லா வெயிலில் வந்து போடக்கூடாது, நல்லா தான் போடணும். அப்படியே ஆற வச்சிருவோம். அரிசி காய வச்சு நல்லா காஞ்சிடுத்து பாருங்கள். இந்த மாதிரி கையில் ஒட்டாத எடுத்துக்கணும். கரெக்டான இதை தான் இப்படி இந்த அளவுக்கு எடுத்தால் தான் கரெக்டாக மாவிளக்கு நம்ம பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள் பாருங்கள், நல்லா மிக்சியில் போட்டு இதை வந்து அரைச்சி ஜலிசி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா கொஞ்சம் இந்த மாதிரி நைஸாக அரைச்சிட்டு அப்படியே போயிட்டு யூஸ் பண்ண வேண்டாம், நல்லா ஜலிசிக்கலாம் நைஸாக. பாருங்கள், நல்லா சாஃப்டாக இந்த அளவுக்கு அரைச்சிக்கலாம். இதுதான் கரெக்டான பதம் பாருங்கள். ஈரமாகவும் இருக்காதுங்க, நல்லா சாஃப்டாக இருக்கும், நைஸாக இருக்கும். தண்ணி அரை டம்ளர் எடுத்திருக்கேன். நான் 500 கிராம் அரிசி எடுத்திருக்கேன் இல்லைங்களா, மாவு அவ்வளோதான். நான் அரை டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். அப்படியே காய வச்சுட்டு அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கட்டும்.
பாருங்கள், ஒரு இன்ச் அளவுக்கு வந்து சுக்கு சோம்பு எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு. இதை நைஸாக அரைச்சி அப்படியே ஜலிசிக்கலாம்.
இப்போ வந்து வெல்லம் வந்து 450 எடுத்திருக்கேங்க. 500 கிராம் மாவு எடுத்திருக்கோம். நம்ம ஜலிசத்தில் கொஞ்சம் நொகிலாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த கடைசி மாவு விட்டால் நம்மளுக்கு 500 கிராம் கரெக்டாக மாவு கிடச்சிருக்குது. 400 கிராம் கொஞ்சம் கூட இருக்குது வெல்லம், அப்படியே இதில் போட்டுடலாம்.
சுக்கு சோம்பு இது மேலே போட்டு மாவில் கொஞ்சம் அப்படியே நைஸாக ஜல்சிலாம் மேலேயே. கொஞ்சம் நல்லா காரமாக வாசனையாக இருக்கும் மாவிளக்கு நம்மளுக்கு. போதும், இந்த அளவுக்கு போதும். பாருங்க, பாகு நல்லா கரெக்டாக வந்துட்டுது. இப்போ வந்து தண்ணியில் கொஞ்சம் அப்படியே விட்டு பார்ப்போம். இன்னும் கொஞ்சம் நேரம் பாகு இன்னும் கரெக்டாக இல்லை, பிரிஞ்சு போகிறது. இன்னும் கொஞ்சம் நேரம். அப்படியே போட்டுடுவோம். போட்டு பார்க்கலாம். இன்னமும் பிரியுது, இன்னமும் சேரல. நல்லா இது வந்து சேர்ந்து வந்தால் தான் கரெக்டானது. பாருங்க, இப்படி சேர்ந்து வந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் சேரல. அந்த பப்புள்ஸ் வருது இல்லைங்களா, இது சின்ன சின்னதாக இருந்து கொஞ்சம் நல்லா பெரிய சைஸாக இந்த முட்டை வந்து கரெக்டாக இதில் வருது இல்லைங்களா, அது நல்லா பெரிய சைஸ் வந்தால் பாகு நல்லா நம்மளுக்கு கரெக்டாக பாகு அந்த மாதிரி கரெக்டாக எடுத்துக்கலாம். கொஞ்சம் டவுட்டாக இருக்கிறதுன்னா நம்ம தண்ணியில் போட்டு தான் செக் பண்ணிக்கணும். பிரியக்கூடாது, பிரியாமல் இருந்தால் தான் கரெக்டாக நம்மளுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுனே இருப்போம். இப்போ எடுத்து போட்டு பார்ப்போம். இது கரெக்டாக இருக்குது. இப்போ எடுத்துடலாம். அப்படியே அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து நல்லா இந்த மாவில் மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பாகு போட்டு அப்படியே இது பண்ணி பாருங்கள், நல்லா கரெக்டாக சூப்பராக ரெடி ஆகிடுது. கொஞ்சம் லைட்டாக கையில் வந்து எண்ணெய் போட்டுன்னு மாவிளக்கு பண்ணி வச்சிடலாம்.